Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு mini basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து இது ஆல்ரெடி வந்து இந்த ரோல் வந்து நான் பிரிச்சுட்டேன். கொஞ்சம் ஒயர் மட்டும் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஒரு முக்கால் ரோல் கிட்டே இருக்குது, கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து முக்கால் ரோல் கிட்டே இருக்குது. இப்போது இதுக்கு வந்துட்டு நம்ம ஒயர் கட் பண்ணலாம். ஒரு ஒரடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. நாலு அடி, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு அடியில் டோட்டலாக வந்து பன்னெண்டு ஒயர் கட் பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் கட் பண்ணிட்டேன். அதே அளவாக வச்சு இன்னும் வந்து பதினோரு ஒயர் கட் பண்ணணும். டோட்டலாக வந்து பன்னெண்டு ஒயர் கட் பண்ணிக்கணும் ஒயிட் கலரில். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பன்னெண்டு ஒயர் கட் பண்ணிட்டேன். நாலு அடியில் பன்னெண்டு ஒயர் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பேஸ் போடுறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஈக்குவலாக மடிச்சிக்கலாம். ஈக்குவலாக மடிச்சிட்டேன். இப்போது பேஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ஒயிட் கலர் ஒயர் தான் எடுக்க போகிறேன். நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே கலர் ஒயரே வந்து நான் எடுத்திருக்கேன். சரியா? இப்போது இந்த இடத்துல வச்சுக்கோங்க. எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்தையே வந்து மடக்கிக்கோங்க. இது வந்து வந்து நார்மல் நாட்டாகவும் ஹைட்டு வந்து நம்ம வந்து கிராஸ்கட் பேஸ்கெட் மாதிரி போட போகிறோம். ஸோ அதனால் ஈக்குவலாக மடிச்சுட்டு அது எங்கே முடியுதோ அந்த இடத்த அளந்துக்கோங்க. இப்போது இது வந்து கட் பண்ண ஒயரு, இது ரன்னிங் ஒயரு, அதை மேலே போடுறேன். மடக்கணும் இல்லைங்களா ஒயரு, அது வந்து அடிப்பகுதியில் இருக்குது. இப்போ நார்மல் நாட்டு நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதே பேட்டர்னில் நம்ம பேஸ்கெட் போட்டிருப்போம். பட் கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டிருப்போம். இப்போது ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த ஒயர் எடுத்து அதையும் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரை மடக்கி நம்ம ஜாயின் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் இந்த பேஸ்கெட்டு. நீங்கள் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட பேலன்ஸ் ஒயர் இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நானுமே ஹைட்டில் ஜாயின் பண்ணுற ஒயர் வந்து மல்டி கலரில் தான் போட போகிறேன். இப்போ ரெண்டு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே போல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இன்னும் பத்து ஒயர் இருக்குது. டோட்டலாக பன்னெண்டு ஒயர் கட் பண்ணோம். அதில் ரெண்டு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்துட்டு பத்து ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதையுமே வந்து ஈக்குவலாக மடித்து இந்த ரன்னிங் ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக மடிச்சுட்டு ஜாயின் பண்ணிவிட்டு மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நமக்கு ஹைட்டு பின்னி கொண்டு வரும் பொழுது மேலே கீழே இருந்துச்சு ஒயர் அப்படின்னா ஹைட்டில் வந்து நமக்கு வந்துட்டு பத்தாது. ஒரு சைடு ஒயர் அதிகமாக இருக்கும், ஒரு சைடு வந்து ஒயர் கம்மியாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் லைன் ஜாயின் பண்ணும்பொழுது மட்டும் இதை கவனமாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்துட்டு இதே போல் மற்ற ஒயர்ஸும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த பன்னெண்டு ஒயரும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ சைடில் நம்ம அளந்தோம் இல்லைங்களா ஒயரு, அதை அளவாக வச்சு இப்போது ஃபஸ்ட் லைனுக்கு ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல முடியுது. ஸோ இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுறேன். இப்போது மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ரன்னிங் ஒயர் அப்படின்னா இந்த ரோலில் சுற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு ரன்னிங் ஒயரு. இப்போது இந்த இடத்துல பிடிங்க, எங்கே முடியுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இடம் முடியுது. இதை அப்படியே அளந்துட்டு இந்த லைனுக்கு வந்துட்டு நம்ம முடிச்சு போட்டுடலாம். ஏன்னா வந்து பேஸ் ஃபுல்லாகவே நம்ம ஒரே கலரில் பின்ன போகிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு நமக்கு வந்துட்டு சேமாக தெரியும், எது நடு லைன் நமக்கு தெரியாது. அதனால் முடிச்சு போட்டுட்டேன், அளந்துட்டு முடிச்சு போட்டேன். இப்போது ஒரு சைடு வந்து நாலு லைன் போடணும், இன்னொரு சைடு வந்து மூணு லைன் போடணும். டோட்டலாக வந்து நமக்கு பேஸ் வந்து எட்டு லைன் வேணும். ஸோ அதனால் இது நடு லைனுக்கும் ஒரு சைடு நாலு லைனும் இன்னொரு சைடு மூணு லைனும் நம்ம போடணும். ஓகேவா? சரியா? இப்போ ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போடணும். நல்லா டைட்டாக போடுங்க. பேஸ் வந்து நல்லா டைட்டாக போட்டோம் அப்படின்னா கூட நார்மலாகவே நாட்ஸ் வந்து டைட்டாக போட்டோம் அப்படின்னா கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சில ஒயர் போடும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் லைன் போட்டோன்னே வந்து நாட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். பட் இதில் கூட அவ்வளோவா லூஸ் ஆகலை. நம்ம கிளாஸ் ஒயர்லலாம் போட்டோம் அப்படின்னா லூஸ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த நாட்டையும் ஒரு டைட் கொடுத்துட்டு அப்புறமா இந்த நாட் வந்து நம்ம போடணும். ஓகேவா? இப்போது இவ் இந்த ஒயர் வரைக்கும் நான் நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன். நாட் போட்டுட்டு சைடில் இருக்கிற ஒயர் அளந்து நம்ம கட் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், இந்த ஒயர் வரைக்கும் நான் நாட்ஸ் போட்டுட்டேன். இப்போ சைடில் இருக்கிற ஒயரை வந்து அளந்து செகண்ட் லைன் வந்து நம்ம கட் பண்ணி விடுறோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த சைடும் வந்து முடிச்சு போட்டுடலாம்.
இந்த லைனில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடும் நான் வந்து முடிச்சு போட்டுட்டேன். இப்போது இந்த சைடு ஒரு லைன் மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் இந்த பக்கம் வந்துட்டு மூணு லைன் வந்து நம்ம போடணும். அதுக்கப்புறம் திருப்பி வச்சு இந்த பக்கம் வந்துட்டு மூணு லைன் போடணும். ஓகேவா? ஒரு சைடு நாலு லைன் போடணும். அதில் ஒரு லைன் போட்டதுனால இன்னும் மூணு லைன் இந்த பக்கமும் இந்த பக்கம் வந்து மூணு லைன் நான் போடணும். இதுதான் நடு லைன். நடு லைனுக்கும் இந்த சைடு இந்த சைடு நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த சைடு வந்து நம்ம அளக்கும் பொழுது சைடில் வந்து நாட் போட்டிருக்கிறதுனால இந்த ஒயரை வந்து அளந்துக்கணும். ஓகேவா? நான் இப்போ பேஸ் ஃபுல்லாகவே போட்டுட்டு காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. சைடில் இருக்கிற ஒயரை அளந்துட்டு ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ பேஸ் வந்து இந்த சைடு மூணு லைனும் இந்த பக்கம் மூணு லைனும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், பேஸ் ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த நாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுதான் வந்து நமக்கு நடு லைனு. ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இந்த சைடு போட்டிருக்கேன். அதே போல் ஒன்று ரெண்டு மூணு இந்த சைடு வந்து மூணு லைன் போட்டிருக்கேன். டோட்டலாக நமக்கு வந்து எட்டு லைன் வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பேஸ் வந்து சேம் கலரில் போட்டாச்சு. இப்போ வந்து பேஸ் போட்டதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற நாட்டை வந்து நம்ம பிரித்து விட்டுறலாம். பேஸ் போடுற வரைக்கும் தான் நமக்கு வந்து இந்த நாட் வந்து தேவை. எந்த பேஸ்கெட்டாக இருந்தாலும் சரி, பேஸ் போட்டோன்னே அந்த சைடில் இருக்க நாட்டை பிரித்து விட்டுருங்க. இப்போது இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணணும். அது வந்து நான் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டு என்கிட்ட நிறையவே ஒயர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கலரை வந்து நான் இதில் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஓகேவா? மல்டி கலரில் தான் நான் இது வந்து போட போகிறேன். இப்போது இந்த நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. First one two three four. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் எடுத்திருக்கிற ப்ரௌன் கலரை அளந்துக்கிறேன். அளந்துட்டு இப்போ இந்த நாலு ஒயரில் மட்டும் நான் வந்து நாட் போடுறேன். ஒன்று ரெண்டு, இப்போ போட போகிறது மூணு, அடுத்து ஒன்று நாலு. இப்போது நாலு நாட்டுக்கும் இந்த ஒயர் ஜாயின் பண்ணோன்னே இப்போ பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் ஒயர் இருக்கு இல்லையா, இதை அப்படியே அளந்துட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணி விட்டுடலாம். சரியா? இப்போ இந்த நாலு ஒயருக்கு வந்துட்டு வேறு கலர் வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். அடுத்து வந்து நாலு ஒயருக்கு வந்து ப்ரௌன் ஜாயின் பண்ண போகிறேன். அதே போல் இந்த சைடும் பார்த்திங்கன்னா நேராக ஆப்போசிட்டில் வந்துட்டு நாலு ஒயருக்கு வந்துட்டு ப்ரௌனு, நடுவில் வந்துட்டு வேறு கலரு, அதே போல் இந்த சைடு ப்ரௌன், இது போல் நான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ நடுவில் வந்துட்டு நான் வந்து ரோஸ் கலர் எடுத்திருக்கேன்.
இங்கே அளந்துக்கிறேன். மடக்கிட்டு இந்த நாலு ஒயருக்கும் ரோஸ் கலர் நான் ஜாயின் பண்ணுறேன். நீங்கள் வந்து சேம் கலரே நான் ஜாயின் பண்ணுறேன், எல்லாத்துலேயுமே ஒரே கலர் ஜாயின் பண்ணுறனாலும் ஓகே தான். உங்கள்கிட்ட ஒயர் இருந்துச்சுன்னா அதே போல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி நிறைய பேஸ்கெட் போட்டுட்டு என்கிட்ட பேலன்ஸ் ஒயர் நிறையவே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த கூடையில் வந்து யூஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இதே போல் நாலு நாலு ஒயருக்கு வந்து நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களா? நாலு முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுடணும். இப்போ இங்கே என்ன எப்படி போடுறனோ அதே தான் ஆப்போசிட்லேயும் வந்துட்டு நம்ம போடணும். அப்படி தான் போடணும்னு கிடையாது. இப்போ இங்கே என்ன போடணும் அதே போல் நான் ஆப்போசிட்டில் போடுறேன். நீங்கள் போடும்பொழுது வேறு வேறு கலர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற ஒயிட் கலரை அளந்து கட் பண்ணி விட்டுருங்க. இதே போல் நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். நாலு நாலு ஒயருக்கு ஒரு கலர் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ எல்லா சைட்லேயும் நாலு நாலு ஒயருக்கு வந்து நான் வந்து கலர் வந்து வேறு கலர் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன் மல்டி கலராக. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இந்த சைட்லேருந்து நாலு நாட்டுக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த சைட்லேயும் ஜாயின் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? அது வந்து ஒரு எக்ஸ் மாதிரி நமக்கு வந்துட்டு கார்னரில் கிடைக்கும். சேம் கலரில் நீங்கள் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணது வந்து சேம் கலர்லேயே ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வர நாட்டும் வந்து சேம் கலரில் வரும். இது நான் வேறு வேறு கலரு ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால மல்டி கலரில் நமக்கு கிடைக்கும். ரெண்டு கலர் வந்திருக்கு பாருங்கள். நாலு கார்னர்லையும் இது போல் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ அதே போல் இந்த சைடும். இப்போது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கலர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து இந்த இடத்துல இப்படி கிடைக்கும். இந்த இடம் வந்து நம்ம நாட் போடணும். எல்லா சைட்லேயுமே அது போல் நம்ம ஜாயின் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம போட போகிற நாட்டு இப்படி இருக்கும். இந்த சைட்லேருந்து ஒரு ஒயரும் இந்த பக்கத்துலேருந்து ஒரு ஒயரும் வந்திருக்கும். அதை வச்சு நம்ம கிராஸ் not போடுற மாதிரி போடணும். இப்போ இந்த இடத்துலையும் ஒரு நாட்டு வரும், இந்த இடத்துல ஒரு நாட்டு வரும், இந்த இடத்துல ஒரு நாட்டு வரும். நான் எல்லா சைடும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் வந்து நான் நாட் போட்டுட்டேன். ரெண்டு கலர் வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடுவில் வந்து ரெண் நாலு ஒயிட் கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு ஒயர் எடுத்து நம்ம நாட் போடணும். பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயர் எடுத்து நம்ம நாட் போடணும். இந்த ரெண்டு ஒயரையும் வச்சு ஒரு நாட்டு போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு நாட்லேருந்தும் நமக்கு வந்து ஒயர் வரும், எக்ஸ் மாதிரி நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ அதில் வந்து ஒரு நாட்டு, சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து இப்படி நாட் மூணு நாட்டு ஒயிட் கலர் நாட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் ஒயருக்கும் இப்போ இங்கே இருக்கு இல்லைங்களா, நம்ம ரெண்டு கலர் ஜாயின் பண்ணோம்ல, அதுலேருந்து வர ஒயரும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ அதில் ஒரு நாட்டு, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். இதுக்கு மேலே எல்லாமே வந்து நம்ம கிராஸ் கட் கூட போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் பின்னணும். சீக்கிரம் இந்த பேஸ்கெட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது இந்த ஒயரை வச்சு இந்த ஒயிட்டுக்கும் இந்த பர்பிளுக்கும் ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் இது வரைக்குமே நம்ம வந்து நாட் போடுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கிராஸாக போடுறது தான். இந்த ரெண்டு நாட்டு மட்டும் பக்கம் பக்கமாக இருக்கிற ஒயரை வச்சு போடணும். அதுக்கப்புறம் போடுறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் கிராஸாக இருக்கிற மாதிரி உள்ள ஒயரை வச்சு தான் நம்ம போட போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த இடம் வந்து பின்னிட்டேன். அதே போல் ஒவ்வொரு சைடும் வந்து நமக்கு வரும். ஒரு மூணு நாட்டு வந்திருக்கு. அதுக்கு மேலெலாம் வந்து நாலு ஒயிட் கலர் நாட்டு, அதை சுற்றி வந்து மிக்ஸ்டு நாட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாகவே இது மாதிரி நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே நான் இது போல் போட்டுட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்தும் ஒயர் வரும், இந்த சைட்லேருந்தும் ஒயர் வரும். ஸோ இதுக்கு இடையில வந்து நம்ம நாட் போடணும். இது எல்லாமே வந்து கிராஸ் நாட்டு தான். ஓகேவா? ஒரு எக்ஸ் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நாட்ஸ் போட வேண்டியதுதான். ரெண்டு சைட்லேருந்துமே ஒயர் வரும் இல்லைங்களா, அதை வச்சு இப்போ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கிராஸாக இருக்குது இல்லைங்களா, ஒரு எக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒரு நாட்டு. ஹைட் ஃபுல்லாகவே நம்ம வந்து அது போல் தான் பின்னணும். ரொம்ப ஈஸியாக அதே சமயம் நம்ம போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க ஒயர்லேயே வந்து இந்த பேஸ்கெட் போட்டுடலாம். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த பேஸ்கெட் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். சரிங்களா? இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் ஒரு கிராஸ் மாதிரி இருக்குது. ஸோ இங்கே நாட் போடுறேன்.
இந்த இடத்துலையும் ஒரு கிராஸ் மாதிரி இருக்கும், அதில் நம்ம நாட்ஸ் போடணும். இப்போ இங்கே இது நாலு நாட்டு ஒயிட் கலரில் வரும், அதை சுற்றி வந்து நமக்கு மிக்ஸ்டு not மாதிரி இது போல் கிடைக்கும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் இடையில இது போல் நமக்கு வரும். ஹைட் ஃபுல்லாகவே நம்ம இதுக்கு மேலே வந்து இப்படி தான் பின்னணும். ஹைட் ஃபுல்லாகவே பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹைட் ஃபுல்லாகவே வந்து நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு மேலே வந்து கிராஸாக எங்கெல்லாம் இருக்கோ நம்ம நாட் போட வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கூட வந்து ஹைட் இவ்வளவு பின்னியிருக்கேன். சரிங்களா? எல்லா சைடும் பின்னியாச்சு. இப்போ இது எப்படி சொருகணும் அப்படின்னா, அதாவது தனித்தனி நாட்டாக வந்துட்டு நமக்கு வந்து தெரிகிற மாதிரி நம்ம வந்து சொருகணும். சில இடங்களில் வந்து ஒயர் அதிகம் இருக்கும், சில இடத்துல கம்மியாக இருக்கும். இந்த சைடில் வந்து ஓரளவு வந்து ஒயர் இருக்கும். ஏன்னா வந்து நடு லைனுக்கும் ஒரு சைடு வந்து மூணு லைன் போட்டிருப்போம், இன்னொரு சைடு நாலு லைன் போட்டிருப்போம். ஸோ அதனால் ஒரு சைடில் வந்து கொஞ்சம் ஒயர் அதிகம் இருக்கும். இன்னொரு சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒயர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருக்கிற ஒயரை நம்ம சொருகிக்கலாம். ஓகேவா? இப்போது தனித்தனியாக சொருகணும். இப்போ ஒரு நாட்டில் இருக்குன்னா ரெண்டு ஒயர் வரும். சரியா? இப்போது இந்த ஒயரை வந்து இந்த பக்கமாக வர மாதிரி சொருகணும். இந்த ஒயர் வந்து இந்த சைடு வர மாதிரி சொருகணும். சரிங்களா? நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டு ஒரு இடம் சொருகிறப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதனால் தெரிய மாட்டேங்குது. நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டு ஒரு இடம் சொருகிறப்போ காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டேன். இந்த ஒரு இடம் மட்டும் சொருகி காட்டுறேன். இப்படி ஒரு நாட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு ஒரு ஒயரும் லெஃப்ட் சைடு ஒரு ஒயரும் இருக்குது. இப்போது ரைட் சைடு இருக்க ஒயரை லெஃப்ட் சைடு இப்படி கிராஸாக சொருகணும். ஒரு மூணு நாலு நாட்டுக்கு நீங்கள் சொருகி விட்டுக்கோங்க. இல்லை எல்லா ஒயருமே நான் சொருகிறனாலும் ஓகே தான். இந்த சைடு இருக்க ஒயரை லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை அப்படியே ரைட் சைடு சொருக்கிடுங்க.
இது போல் தான் நம்ம சொருகணும். சரிங்களா? இப்போ இப்போ இந்த பேஸ்கெட்க்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹேண்டில் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து த்ரீ ஒயர் ஹேண்டில் தான் போட போகிறேன். அதுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்றரை மூன்றரை அடியில் ஒயிட் கலரில் ரெண்டு ஒயரும் ப்ரௌன் கலரில் ஒரு ஒயரும் எடுத்திருக்கேன். அதாவது மூணு ஒயர் நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் ஒயிட் கலரில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கலாம், ப்ரௌன் கலரில் வந்து ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போது மூணு ஒயர் எடுத்துக்கோங்க. இது போல் அடுக்கிக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு ஒயிட் கலர் டிசைன் இருக்கு இல்லைங்களா, இதில் கொடுத்து வாங்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு ஈக்குவலாக இழுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நமக்கு மூணு ஒயர் இருக்கும். அதே போல் லெஃப்ட் சைட்லேயும் வந்து மூணு ஒயர் இருக்கும். ஒரு ப்ரௌனும் ரெண்டு ஒயிட்டும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த நடுவில் இருக்குது இல்லைங்களா, இந்த ஒயரை வந்து இப்படி ஒரு எக்ஸ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக இருக்கிற ஒயிட் கலரை வந்துட்டு இது வந்து அடியில் வந்திருக்கு. ஸோ அதனால் இது மேலே போடுறோம். இப்போ இது மேலே வந்திருக்கிறதுனால அடியில் கொடுத்துட்டு மேலே கொடுத்து வாங்கணும். சரிங்களா? இப்போ அடுத்து தேர்ட் ஒயரை வந்து இது வந்து மேலே வந்திருக்கிறதுனால அடியில் கொடுத்து மேலே கொடுத்து வாங்கணும். இப்போது இந்த கடைசியாக இருக்கு இல்லையா ப்ரௌனு, இது வந்து இந்த ஒயர் இதுக்கு முன்னே இருக்க ஒயர் பார்த்திங்க அப்படின்னா அடியில் போயிருக்கிறதுனால மேலே கொடுத்து கீழே கொடுத்து வாங்கணும். சரிங்களா? இப்போது ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. டைட் கொடுத்துட்டு இந்த கடைசியாக இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை வந்து அடி வழியாக அடி வழியாக கொண்டு வந்து இந்த லாஸ்ட் ஒயரை விட்டுட்டு இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் இடையில கொடுத்து மேலே கொடுத்து கீழே கொடுத்து கொண்டு வரணும். சரியா? இப்போது இந்த ஒயர் இருக்கும் லாஸ்ட் ஒயரு, இதை அடி வழியாக கொண்டு வந்து இந்த லாஸ்ட் ஒயருக்கும் அடுத்த ஒயர் வந்து ப்ரௌனாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வரணும். இப்போ இந்த லாஸ்ட் ஒயரை வந்து லெஃப்ட் சைடு இருக்குது, அதை அடி வழியாக கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வரணும். இப்போ ஒரு டைட் டைட் கொடுத்துக்கோங்க நல்லா.
இப்போது இந்த கடைசியாக இருக்கு இல்லையா ஒயரு, இதை அடி வழியாக கொண்டு வந்து இதுக்கு வந்து உள் ஒயர்லாம் நான் கொடுக்கல ஹேண்டிலுக்கு. இப்போது இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து மேலே கொடுத்து கீழே கொடுத்து இப்படி வந்துடணும். சரிங்களா? ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த ப்ரௌன் கலர் ஒயர் இருக்கும், இதை ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து மேலே கொடுத்து கீழே கொடுத்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்துட்டேன். சரியா? இப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இதே போல் தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே பின்னணும். மேலே கீழே. இப்போ இந்த சைடு இருக்க ஒயரை இந்த பக்கம் கொண்டு வந்து மேலே கீழே. சரிங்களா? இப்போ ஒரு டைட்டு. இப்போ இதே போல் ஃபுல்லாக பின்னிட்டு நான் இந்த இடத்துல வந்துட்டு சொருகுவேன். அந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ தூரம் வரைக்கும் பின்னிட்டேன். இப்போது இதுக்கு நேராக இருக்க லைனில் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு சொருகிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் முடிச்சு கூட போட தேவையில்லை. பெரிய கூடை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முடிச்சு போடலாம். இது சும்மாவே கூட நீங்கள் சொருகிக்கலாம். நான் முடிச்சு போட்டே சொருகிறேன். முடிச்சு போடுறது எதுக்குன்னா நமக்கு வந்து சொருகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். நான் இன்னொரு ஹேண்டிலும் வந்து போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒயர் வச்சு கட்டிக்கலாம் நம்ம, ஹேண்டில் வந்து வில இப்படி விலகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், சின்னதாக ஒயர் வச்சு நான் இந்த இடத்துல கட்டியிருக்கேன். ஏன்னா வந்து ஹேண்டில் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. நான் ரெண்டு ஹேண்டிலுமே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பேஸ்கெட் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்கள் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட வந்து ஒயர் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா இருக்கும். அதில் இது போல் சின்ன பேஸ்கெட் வந்து நீங்கள் போடலாம். இல்லை நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் இந்த பேஸ்கெட் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு பர்த்டே டைமில் கூட நீங்கள் வந்துட்டு இதை ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். இல்லை சாக்லேட்டு இல்லை பென்சில் இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப ஒயர் தேவைப்படாது. நான் ஆக்சுவலி வந்து ஒயிட் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் ரோல் எடுத்தேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. நம்ம சைடில் கொடுத்துருக்க ஒயரும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டு எக்ஸ்ட்ரா இருந்த ஒயர் தான் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இந்த எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணியிருக்கிறது எல்லாமே. ஸோ வந்து நமக்கு வந்து ஒரு ஒயர் எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேஸ்கெட் வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.